This video sponsored by buymote e-shopping app. Buymote e-shopping applications is one of the online shopping app now available on Play Stores and App Stores. இந்த ஆப் எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவாக எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் ஆன்லைனில் பர்ச்சேசிங் பண்ணி பண்ணுவோம். அப்படி பர்ச்சேசிங் பண்ணும்போது நம்ம பொருள் வந்து தரமானதாகவும் நியாயமான விலையிலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைப்போம். நீங்கள் இந்த ஆப்பில் போய் நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக பொருள் தரமானதாகவும் நியாயமான விலையிலையும் கிடைக்கும். காய்கறியிலிருந்து நீங்கள் என்ன பொருள் வீட்டுக்கு தேவையான எந்த பொருளாக இருந்தாலும் இங்கே போய் வாங்கலாம். அந்த வாங்குகிற பொருள் வந்து உங்களுக்கு நியாயமான விலையில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை பாருங்கள். ஓகே, இதனோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோன்பே ஜிபே எதுவுமே வேண்டாம். இனி ஒவ்வொரு முறையும் தொண்ணூறு நாட்களுக்குள் கிடைக்கும் paytm புதிய வசதி வந்திருக்கு. அது என்னங்கிறத பற்றி தெளிவாக வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆர்பிஐ அறிவித்த தடை மற்றும் கட்டுப்பாட்டுகளால் சுருண்டு சுண்ணாம்பாக போன பேடிஎம் நிறுவனத்திற்கு கடந்த அக்டோபர் மாத இறுதியில் புத்துயிர் கிடைத்தது. பேடிஎம் ஆப் ஆனது பழையபடி புதிய யூபிஐ பயனர்களை சேர்க்கலாம் என்கிற அனுமதியை என்பிசிஐ வழங்கியது. அனுமதி கொடுக்கப்பட்ட வேகத்தில் இழந்த பயனர்களை மீண்டும் சேர்க்கும் நோக்கத்தின் கீழ் பேடிஎம் நிறுவனமானது அதன் ஆப்பில் யூபிஐ ஸ்டேட்மெண்ட் டவுன்லோட் என்கிற புதிய வசதி அறிமுகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது யூபிஐ இன்டர்நேஷ்னல் என்கிற மற்றொரு புதிய வசதியும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. யூபிஐ இன்டர்நேஷ்னல் என்றால் என்ன? இதனால் பயன் என்ன? இதை ஆக்டிவேட் செய்வது எப்படி? அதை பற்றின விவரங்கள் இதோ. பேடிஎம் யூபிஐ இன்டர்நேஷ்னல் என்றால் என்ன? இது இந்திய பயணி பயணிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட உலகளாவிய இடங்களில் யூனிஃபைட் பேமெண்ட்ஸ் இன்டர்பேஸ் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள அனுமதிக்கும் புதிய வசதியாகும். இதன் கீழ் U A E, France, Mauritius, Singapore, Bhutan மற்றும் நேபாளத்தில் பேடிஎம் ஆப்பை பயன்படுத்தி பணம் பரிமாற்றம் செய்யலாம். பேடிஎம் யூபிஐ இன்டர்நேஷ்னல் வசதியை ஆக்டிவேட் செய்வது எப்படி? பேடிஎம் ஆப்பில் இந்த வசதி டிஃபால்ட்டாகவே, அதாவது இயல்பாகவே முடக்கப்பட்டு இருக்கும். இந்த வ வசதியை பயன்படுத்த விரும்புபவர்கள் தங்கள் பேங்க் அக்கவுண்டை இணைக்க மிகவும் எளிமையான ஒன் டைம் ஆக்டிவேஷன் செய்ய வேண்டி இருக்கும். ஒருவேளை இந்த யூபிஐ இன்டர்நேஷனல் வசதியை கைமுறையாக செய்ய நினைத்தால் பேடிஎம் ஆப்பிற்குள் சென்று உள்ள சேர் பாரில் இன்டர்நேஷ்னல் யூபிஐ என்று டைப் செய்து தேடவும். பின்னர் சர்வீசஸ் டேப்பின் கீழ் கிடைக்கும் ரிசல்ட்டை கிளிக் செய்யவும். இப்போது ஸ்கிரீனில் இந்தியாவிற்கு வெளியே பணம் செலுத்த உங்கள் யூபிஐ ஐடியை இணைக்குமாறு பேடிஎம் கேட்கும். அதை ஏற்றுக்கொள்ளவும். பேடிஎம் ஆப்பின் இந்த யூபிஐ இன்டர்நேஷ்னல் வசதியின் கீழ் உங்களுடைய வெளிநாட்டு பயண காலத்தை பொறுத்து ஒரு நாள் முதல் தொண்ணூறு நாட்கள் வரையிலான பயன்பாட்டு காலத்தை தேர்வு செய்ய முடியும். பிறகு பாதுகாப்பு நோக்கங்களுக்காக இந்த சேவை முடக்கப்படும் என்றும் பேடிஎம் நிறுவனம் கூறுகிறது. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அதாவது யூபிஐ இன்டர்நேஷனல் வசதியை நீங்கள் எத்தனை நாட்களுக்கு பயன்படுத்த விரும்புகிறீர்கள் என்பதில் நீங்கள் தேர்வு செய்துள்ள காலத்திற்கு பிறகு யூபிஐ இன்டர்நேஷனல் செயல்பாட்டை தானாகவே முடக்கும் நடவடிக்கையானது தற்செயலான பண பரிவர்த்தனைகளை தடுப்பது மட்டுமல்லாமல் மோசடி செய்பவர்களிடமிருந்தும் உங்கள் பணத்தை காப்பாற்றும் என்று பேடிஎம் நம்புகிறது. இதற்கு முன்பாக பேடிஎம் ஆப்பில் அறிமுகமான யூபிஐ ஸ்டேட்மெண்ட் டவுன்லோட் வசதியை பொறுத்தவரை இதன் கீழ் பயனர்கள் தங்கள் யூபிஐ பரிவர்த்தனையை ஸ்டேட்மெண்ட் கை ஸ்டேட்மெண்ட்களை நேரடியாக பேடிஎம் ஆப்பில் இருந்து பதிவிறக்கம் செய்ய அனுமதிக்கிறது. இந்த வசதி பயனர்கள் தம் தம் செலவுகளை கண்காணிப்பது, வரவு செலவு திட்டங்களை நிர்வகிப்பது மற்றும் வரி தாக்கல் செய்வதற்கு தயாராகுவதை தயாராவதை எளிதாக்கும் என்று பேடிஎம் கூறுகிறது. இது தவிர்த்து சிறிய பரிவர்த்தனைகளுக்கான யூபிஐ லைட் சேவை, தொடர்ச்சியான பில் பேமெண்ட்டுகளுக்கான ஆட்டோ பே போன்ற அம்சங்களையும் பேடிஎம் ஆப் கொண்டுள்ளது. அதாவது தடை விதிக்கப்பட்டு சில மாதங்களுக்கு பின்னர் மீண்டும் சந்தைக்கு வந்து இருந்தாலும் கூட பேடிஎம் ஆனது கூகுள் பே, போன்பே போன்ற போட்டியாளர்களுக்கு சமமாக உள்ளது. Thanks for வாட்சிங்.